ஓ, அதுக்கு பாட்டி பாருங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே. குருர்பிரம்மா குருர்விஷ்ணுர்குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
அந்த பக்கம் கிழக்கு மேற்குன்னு உட்காந்து படிப்பா பா.
குரவே சர்வலோகானாம் விசதே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ.
நீ தெக்கமாவே உட்காந்து நீ சொல்லலாமா அதெல்லாம்?
சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ.
எல்லாமே மேதாவி.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் சர்க்கம் 58. மனிதனுடைய முயற்சியிலேயே நல்ல கதியை அடைய வேண்டும் என்ற சாஸ்திரங்களின் நிச்சயத்துக்கான சில பிரமாணங்கள். மகாபாரதம் அனுசாசனிக பர்வம் அத்தியாயம் 6 பிரம்மாவை பார்த்து பிரம்மபுத்திரரான வசிஷ்ட மகர்ஷி கேட்டதாவது: தெய்வம் சிரேஷ்டமா புருஷ பிரயத்தனம் சிரேஷ்டமா? பிரம்மா சொல்கிறார், விதையின்றி மரம் செடி முதலியன உண்டாகிறதில்லை. விதையின்றி தானியம் முதலிய பலமும் இல்லை. விதையினாலேயே விதையும் உண்டாகிறது. உழுது பயிர் செய்கிறவன் பூமியில் எப்படிப்பட்ட விதை விதைக்கிறானோ அந்த விதை நல்லதோ கெட்டதோ அதற்கு தக்கபடி பலத்தை அடைகிறான். விதையை விதைக்கப்படாத பூமியானது எப்படி பலத்தை கொடாதோ அப்படி தெய்வமானது புருஷனுடைய பிரயத்தனமின்றி பலத்தை கொடுக்காது. புருஷனுடைய பிரயத்தனம் பூமியினுடைய ஸ்தானமாயும் சொல்லப்படுகிறது. பூமியினுடையவும் விதையினுடவும் சேர்க்கையினால் பயிர்கள் விருத்தி அடைகின்றன. கர்மத்தை செய்கிறவன் அந்த கர்மத்திற்குள்ள பூர்ணமான பலனை தானே அனுபவிக்கிறான். உலகத்தில் செய்ததும் செய்யாததுமான கர்மங்களுடைய பலம் பிரத்யட்சமாய் காணப்படுகிறது. எப்படியெனில், சுபமான கர்மத்தினாலேயே சௌக்கியத்தையும் பாப கர்மத்தினாலேயே துக்கங்களையும் அனுபவிக்கிறான். எந்த கர்மமானது செய்யப்பட்டதோ அதன் பலன் எவ்விடத்திலும் இவ்வுலகத்திலோ அல்லது தேவலோகத்திலோ எங்கிருந்தாலும் உண்டாகிறது. செய்யப்படாதது அல்பமாவது அனுபவிக்கப்படுகிறதில்லை. சற்கர்மம் செய்தவன் பாக்கியத்துடன் கூடிய நிலைமையை எவ்விடத்திலும் அடைகிறான். செய்யாதவனோ காரம் வைக்கப்பட்ட புண்ணை போல எரிகிறான். தபசாகிற கர்மத்தினாலேயே நல்ல ரூபமும் நல்ல லட்சணமும் பலவிதமான ரத்னங்களும் மற்றுமுள்ள சகலமும் அடையப்படுகின்றன. தபஸ் செய்யாதவனுக்கு தெய்வத்தால் ஒன்றும் உண்டாகிறதில்லை. அப்படியே சொர்க்க போகங்கள், தர்மம் முதலியவைகளில் ஸ்ரத்தை, நல்லறிவு இவைகளெல்லாம் தன்னால் செய்யப்பட்ட புருஷ பிரயத்தனத்தினாலேயே இவ்வுலகத்தில் அடையப்படுகின்றன. தேவதைகள், நாகர்கள், யக்ஷர்கள், சந்திரன், சூரியன், வாயு மற்றுமுள்ள பிரகாசத்தோடு கூடிய நட்சத்திர கிரகாதிகளெல்லாம் மனுஷர்களாயிருந்து புருஷ பிரயத்தனத்தினாலேயே தேவத்துவத்தை அடைந்தார்கள். கர்மங்களை செய்யாதவர்களால் பொருளாவது சிநேகிதர்களாவது செல்வமுள்ள குலமாவது செல்வமாவது அனுபவிப்பதற்கு அரிது. பிராமணன் சௌசத்தாலும், அதாவது தேகசுத்தி மனசுத்தி, க்ஷத்திரியன் வல்லமையினாலும் வைசியன் புருஷ பிரயத்தனத்தினாலும் சூத்திரன் ஊழியத்தினாலும் செல்வத்தினை அடைகிறான். பொருள்கள் தானம் செய்யாதவனை அடைய மாட்டா. புருஷ பிரயத்தனம் இல்லாதவன், தொழிலை செய்யாதவன், கர்மத்தில் விருப்பமற்றவன், யுத்தத்தில் வல்லமை இல்லாதவன், தபஸ் இல்லாதவன் இவர்களை செல்வம் அடைகிறதில்லை. மூன்று லோகங்களிலும் தைத்தியர்களும் எல்லா தேவதைகளும் யாரால் சிருஷ்டிக்கப்பட்டார்களோ அப்படிப்பட்ட பகவானான விஷ்ணுவானவர் சமுத்திரத்திலே தபஸ் செய்கிறார். தான் செய்த கர்மத்தின் பலன் இல்லாமல் இருக்குமாயின் இந்த ஜென்மத்தில் யாதொரு பலத்தையும் அடைகிறதில்லை. லோகத்தில் தெய்வத்தை எதிர்பார்த்து அலட்சியமாய் ஒன்றும் செய்யாதவனாய் இருக்கக்கூடாதல்லவா? எவன் மனிதன் செய்ய வேண்டதாகிய கர்மத்தை செய்யாமல் தெய்வத்தை எதிர்பார்க்கிறானோ அவன் நபும்சகனை கணவனாய் அடைந்த மனைவியைப் போல் வீணாக சிரமத்தையே அடைகிறான். சொர்க்கலோகத்தில் அசுரர் முதலியவர்களில் ஒருவனாலேயே எப்படி பயம் உண்டாகிறதோ அப்படி மனுஷ லோகத்தில் அந்நியனால் பயம் உண்டாகிறதில்லை. ஆனால் சுப அசுப கர்மங்கள் பயத்திற்கு காரணமாகின்றன. செய்யப்படும் புருஷ பிரயத்தனமாகிற கர்மமானது தெய்வத்தை பின்தொடர்கிறது. புருஷ பிரயத்தனம் இல்லாமல் போனால் கர்மமானது அற்பமேனும் ஒருவனுக்கும் பலன் கொடுக்கிறதில்லை. எப்படிப்பட்ட தேவதைகளுடைய ஸ்தானங்களும் கூட நிலையற்றனவாக காணப்படுகின்றன. கர்மம் இல்லாமல் போனால் தெய்வம் எப்படி இருக்கும்?
பஸ்
எப்படி பலனை கொடுக்கும்? மனிதன் தனக்குத்தானே பந்து, தனக்குத்தானே சத்ரு.
பார்த்து சொல்லு.
தன்னுடைய நன்மை தீமைகளான கர்மங்களுக்கு ஆத்மாவே சாட்சியாயிருக்கிறார். தபஸ், நியமம் இவைகளோடு கூடினவர்களாகவும் கடினமான விரதமுள்ளவர்களாகவும் இருக்கிற முனிகள் தெய்வ பலத்தால் சாபத்தை கொடுக்கிறார்களா? இல்லை. ஆனால் தபஸ் முதலிய கர்ம பலத்தால் தான். லோகத்தில் எந்த மனிதன் மிகவும் அருமையான எல்லாவற்றையும் அடைந்து பாபத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறானோ அப்படிப்பட்டவனையும் லோபம் மோகம் முதலியவைகளோடு கூடிய மனிதனையும் தெய்வமானது காப்பாற்றுகிறதில்லை. அக்னியானது அல்பமாயிருந்தாலும் காற்றால் அசைக்கப்பட்டால் எப்படி விருத்தி அடைகிறதோ அப்படிப்பட்ட சஞ்சித கர்மமாகிற தெய்வமானது புருஷ பிரயத்தனத்தோடு சேர்ந்தால் நன்றாய் விருத்தி அடைகிறது. எண்ணெய் இல்லாமல் போனால் தீபமானது எப்படி குறைவடைகிறதோ அப்படி மனுஷ பிரயத்தனம் இல்லாமல் போனால் கர்மமானது குறைவடைகிறது. இவ்வுலகத்தில் கணக்கற்ற பொருள்களை அடைந்திருந்தாலும், ஸ்திரீகளை அடைந்திருந்தாலும், போகங்களை அடைந்திருந்தாலும் அவைகளை கர்மமில்லாத புருஷன் அனுபவிக்க சக்தியுள்ளவனாகிறதில்லை. பொருளானது இவ்வுலகில் பூமியில் நன்றாய் புதைக்கப்பட்டிருந்தாலும் தேவதைகளால் காக்கப்பட்டிருந்தாலும் எப்போதும் அந்த சொத்துக்களை அடையும்படியான பூர்வ கர்மத்தோடு கூடியவனாய் இருக்கிற மகாத்மாவாகிய புருஷனே அப்பொருள்களை அடைகிறான். தானம், தர்மம் முதலியவைகளால் பொருள்களை செலவிடும் யோகியனான புருஷனை கர்மங்களால் உண்டான பலன்கள் அடைகின்றன. அதனால் மனுஷ லோகத்திலிருந்து தேவலோகம் அடையப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவலோகம் அடைந்தவனுக்கு தேவதைகளுடைய மிகவும் விசேஷமானதும் குறைவற்றதும் ஆகிற செல்வத்தினாலேயே செல்வங்களினால் நிறைந்த மனிதர்களுடைய வீடுகள் ஸ்மசானம் போல் காணப்படுகிறது. இவ்வுலகத்தில் தெய்வமானது கர்ம பலத்தை வேறு விதமான பலத்தை உடைகிறதாவது செய்கிறதில்லை. தெய்வமானது இந்த விஷயத்திற்கு பிரபுவாகிறதில்லை. தெய்வம் என்பது ஈஸ்வரன் அல்ல, புருஷ பிரயத்தனத்தால் சம்பாதிக்கப்பட்டிருக்கிற கர்மமே. புருஷ பிரயத்தனத்தினாலேயே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலியவர்கள் உத்தம பதவியை அடைந்திருக்கிறார்கள் என்று மிகவும் விரிவாய் வாசிஷ்ட ராமாயணம் 2:4 முதல் 9 வரையிலுள்ள சர்க்கங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. மத்திய புராணம் அத்தியாயம் 221 சுவாயம்புவமனு தெய்வம் புருஷ பிரயத்தனம் இவைகளில் எது பெரிது? அதை எனக்கு சொல்ல வேண்டும். ஓ தேவா, எனக்கு இந்த விஷயத்தில் சம்சயம் இருக்கிறது. இந்த சந்தேகம் முழுவதையும் நிவர்த்திக்க நீர் சக்தராய் இருக்கிறீர்கள் என்று கேட்க, மத்ஸ்ய ரூபியான பகவான் முந்திய ஜென்மங்களில் அடைந்திருந்த தேகத்தால் சம்பாதிக்கப்பட்ட தன்னுடைய கர்மமே தெய்வம் என்ற பெயருடையதென்று அறி. ஆகையால் இவ்வுலகத்தில் புருஷ பிரயத்தனமே சிரேஷ்டமானதென்று ஞானிகள் சொல்கிறார்கள். மங்களகரமான ஆச்சாரத்தோடு கூடினவர்களாய் மேலான பதவியை அடைய எப்பொழுதும் பிரயத்தனம் செய்து கொண்டிருப்பவர்களுடைய கர்மமானது எவ்வளவு பிரதிகூலமாய் இருந்தாலும் புருஷ பிரயத்தனத்தால் நிவர்த்தி செய்யப்படுகிறது. ஓ மனுஷ்யோத்தமா, எவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மம் சாத்வீகமோ அவர்களில் சிலருக்கு புருஷ பிரயத்தனமின்றியே பலன் காணப்படுகிறது. ரஜோகுணத்தின் கர்மத்தால் இவ்வுலகத்தில் அடையப்படுகிற பலமும் அப்படியே, தாமச குணத்தின் துஷ்ட கர்மத்தினாலேயே பலமும் அப்படியே. ஓ ராஜனே, மனிதர்களால் விரும்பப்படும் பலன் புருஷ பிரயத்தனத்தினாலேயே அடையப்படுகிறது. புருஷ பிரயத்தனத்தினமின்றி தெய்வமே பலனை கொடுக்கிறது என்று மனிதர்கள் எண்ணுகிறார்கள். ஆகையால் முக்காலத்திலும் கர்மத்தோடு கூடிய தெய்வமே பலத்தை கொடுக்கிறது. புருஷ பிரயத்தனம் பூர்வ கர்மமாகிற தெய்வத்தன்மையை அடைந்து காலத்தில் பலனை கொடுக்கிறது. தெய்வம், புருஷ பிரயத்தனம், காலம் இம்மூன்றும் சேர்ந்தால் மனிதனுக்கு பலனை கொடுக்கும். பூமியில் உழுது பயிர் செய்பவருக்கு பலன்களை அடைவது மழையின் சேர்க்கையால் உண்டாகிறது. அதுவும் காலத்தாலேயே. அகாலத்தில் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் உண்டாகிறதாக காணப்படவில்லை. ஆகையால் மனிதர்களால் எப்போதும் தர்மத்தோடு கூடிய புருஷ பிரயத்தனம் செய்யத்தக்கது. எவனுக்கேனும் இவ்வுலகத்தில் கெடுதி உண்டானாலும் பரலோகத்தில் பலன் உண்டாவது நிச்சயம். சோம்பேறிகளும் மந்த புத்தி உள்ளவர்களும் தெய்வமே பலம் கொடுக்கிறது என்று நம்பியிருக்கிறவர்களும் பொருளை அடைகிறதே இல்லை. ஆகையால் சகலவித பிரயத்தனத்தாலும் உத்தம தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டியது. சோம்பேறிகளாகவும் தெய்வம் பலன் கொடுக்கிறது என்றும் எதிர்பார்க்கிறவர்களுமாய் இருக்கிற மனிதர்களை லட்சுமியானவள் விட்டு மேன்மையை அடைய முயற்சி செய்கின்ற புருஷர்களை பிரயத்தனப்பட்டு தேடி அடைகிறாள். ஆகையால் எப்போதும் மேலான பதவியை அடைய முயற்சியுடையவனாகவே இருக்க வேண்டியது.
இந்த இதிகாச புராணங்களுடைய வாக்கியங்களால் புருஷ பிரயத்தனத்தால் சம்பாதிக்கப்படுகின்ற கர்ம பலனானது தெய்வம் என்ற பெயரால் சொல்லப்படுகிறதே அன்றி ஈஸ்வரன் அல்லவென்பது தெளிவாகிறது. அமரத்திலும் சப்தஸ்தோமத்திலும் இதே அர்த்தம் சொல்லப்படுகிறது. அமரத்தில் தெய்வம், திஷ்டம், பாகதேயம், பாக்யம், நியதி, விதி இவ்வாறும் முன்ஜென்மங்களில் செய்த சுப அசுப கர்மங்களுக்கு பெயர் என்று சொல்லப்படுகிறது. சப்தஸ்தோமத்தில் முந்திய ஜென்மத்தில் செய்த சுப அசுப கர்மமே இந்த ஜென்மத்தில் தெய்வம் என்ற சப்தத்தால் வித்வான்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வம் என்ற பெயரானது தேவதைக்கும் ஈஸ்வரனுக்கும் சொல்லக்கூடுமானாலும் பூர்வ கர்மத்திற்கே முக்கியமாய் சொல்லக்கூடியது. அநேகர் தனக்கு உண்டாகிற துக்க அனுபவங்கள் தெய்வம் என்ற ஈஸ்வரனால் உண்டாயிற்று என்று எண்ணி ஈஸ்வரனை நொந்து கொள்கிறார்கள். அது அவிவேகமே. கர்மம் என்பது ஆகாமி, பிராரப்தம், சஞ்சிதம் என்று மூன்று விதம். ஆகாமி என்பது சரீரத்தை உடையவனுடைய 14வது வயது முதல் செய்கிற சுப அசுபங்களுக்கு பெயர், அந்த கர்மங்களுக்கு பெயர். 14வது வயசு முதல் செய்கிற கர்மங்களின் பலன்களில் இந்த தேகத்தால் அனுபவிக்கப்பட்ட கர்ம பலன்கள் போக மிகுந்த கர்மங்களின் பலன்கள் இந்த தேகம் போனவுடன் இதற்கு முந்திய ஜென்மங்களில் செய்து அனுபவிக்கப்படாமல் மிகுந்த கர்ம பலத்துடன் சேருகிறது. அதற்கு சஞ்சிதம் என்று பெயர். அந்த சஞ்சித கர்ம பலத்தில் எந்த கர்மத்தின் பல அனுபவத்திற்காக இத்தேகம் உண்டாயிற்றோ அக்கர்மம் பிராரப்தம் என்று சொல்லப்படுகிறது. மேற்குறித்த சஞ்சித கர்மம் தெய்வம் என்ற பெயரை உடையது. ஞானமுள்ள விவேகி பூர்வ கர்மத்தின் பலத்தை அனுபவிக்க வேண்டியவனானாலும் விவேகத்தால் கர்ம பலன் தன்னை தொடராமல் நிவர்த்தித்துக் கொள்ளலாம். இந்த அர்த்தத்தை மேற்கண்ட மத்ஸ்ய புராண வாக்கியமே சொல்கிறது. ஞானம் அடையாதவன் கர்ம பலத்தை அடையாமல் தப்பித்துக் கொள்ள முடியாது, அனுபவித்தே தீர வேண்டும். கர்மத்தின் மகிமையை பற்றி கருட புராணம் பூர்வகண்டம் அத்தியாயம் 113 சந்திரனுக்கு ஒப்பானவர்களாகவும் ராஜகுமாரர்களாகவும் சூரர்களாகவும் சத்தியம் தவறாதவர்களாகவும் சூரியனைப் போல் பிரகாசமுள்ள சரீரமுள்ளவர்களாகவும் இருக்கிற பீமசேனன், அர்ஜுனன் முதலிய பாண்டவர்கள் கேசவனாகிய கிருஷ்ண பகவானாலேயே ரட்சிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களும் துஷ்ட கிரகங்களால் பீடிக்கப்பட்டு தரித்திரத்திற்கு சுவாதீனமாய் பிக்ஷை வாங்கும் தொழிலில் பிரவேசித்தார்கள். விதிவசத்தில் இருந்து யார்தான் தப்பித்துக் கொள்ள சமர்த்தன்? பிராச்சீன கர்ம ரேகையானது பிரமிக்கச் செய்கிறது. எதினாலே பிரம்மா பிரம்மாண்டமாகிற பாத்திரத்துக்குள்ளிருந்து குயவனைப் போல் சிருஷ்டி செய்ய எப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறாரோ, எதனால் விஷ்ணுவானவர் துக்கத்தையும் துன்பத்தையும் கொடுக்கக்கூடியதான தசாவதாரம் செய்யும்படி நியமிக்கப்பட்டிருக்கிறாரோ, எதனால் ருத்ரரானவர் கபாலத்தை கையிலேந்தி பிக்ஷை வாங்கும்படி செய்யப்பட்டிருக்கிறாரோ, எதனால் சூரியன் தினந்தோறும் ஆகாசத்தில் சுற்றும்படி செய்யப்பட்டிருக்கிறாரோ, அப்படிப்பட்ட கர்மத்திற்கு நமஸ்காரம் என்று சொல்லப்படுகிறது.
வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் சர்க்கம் 58. த்ரிஜங்கு சரித்திரம் தொடர்ச்சி. அவதாரிகை. சண்டாள ஜாதியில் பிறந்தவனுக்கு ஒருவேளை நிவர்த்தி உண்டு. கர்மத்தால் சண்டாளனானவனுக்கு ஒரு நாளும் நிவர்த்தி கதி இல்லை என்று தெரிவிக்கிறார். இக்ஷ்வாகு வம்சத்தரசனான த்ரிசங்கு சண்டாளனாய் தன்னை சரணமடைந்து பிரார்த்திப்பதை கேட்டு விஸ்வாமித்திரர், என் சைன்யங்களையும் புத்திரர்களையும் நாசம் செய்து நான் பரமசிவனிடத்திலிருந்து தபோபலத்தால் பெற்ற திவ்யாஸ்திரங்களையும் வீணாக்கி யாவரும் பார்த்து கொண்டிருக்கையிலேயே அவமானம் செய்த அந்த வசிஷ்டரே என் இனத்தானான இந்த திரிசங்குவையும் சபித்து இகத்திலும் பரத்திலும் கோரமான கதியை அடையச் செய்திருக்கிறார். இவனை கைவிடக்கூடாது. இவனுடைய எண்ணத்தை நிறைவேற்றி இவனை அங்கீகரித்து இவனை ரட்சித்தால் அவை யாவும் வசிஷ்டருக்கு செய்த கெடுதியே ஆகும். அவரால் செய்ய முடியாத யாகத்தை செய்வித்து இவனை சரீரத்துடன் சொர்க்கத்திற்கு அனுப்பினால் அதை காட்டிலும் அவருக்கு வேறு அவமானம் உண்டோ? க்ஷத்திரிய பலத்தை காட்டிலும் பிராமணனுடைய பலமே மேலானதென்று பெருமை பேசின அந்த வசிஷ்டருடைய பலத்தை காட்டிலும் க்ஷத்திரியனான என் பலமே மேலானதென்று காட்டுகிறேன். இதை காட்டிலும் நல்ல சமயம் எனக்கு கிடைக்காது என்று மதுரமாக, ராஜசிரேஷ்டா, இக்ஷ்வாகு சக்கரவர்த்தியே, க்ஷேமமாய் வந்து சேர்ந்தாயா? நீ பரம தார்மீகன் என்று எனக்கு தெரியுமே. உன்னை ரட்சிக்கிறேன், பயப்படாதே. புண்ணியாத்மாக்களான மகரிஷிகள் யாவரையும் இங்கே வருவிக்கிறேன். நீ உத்தேசித்த யாகத்தை செய்வதற்கு அவர்கள் ஒத்தாசையாய் இருப்பார்கள். வசிஷ்டருடைய சாபத்தால் ஏற்பட்ட இந்த சண்டாள ரூபத்தை நீக்குவதற்கு பிரம்மாவாலும் முடியாது. ஆனால் நீ பிறப்பால் சண்டாளன் அல்ல. ஆகையால் என் தபோ மகிமை யாவையும் உபயோகித்து ஓர் யஜ்யம் செய்து உன்னை இந்த சரீரத்துடன் சொர்க்கத்திற்கு அனுப்புகிறேன். அந்த உத்தம பதவி உனக்கு கையில் கிடைத்ததென்றே எண்ணுகிறேன். குசிக வம்சத்தில் பிறந்த என்னை நீ சரணமடைந்ததே போதும் என்றார். பிறகு பரம தர்மாத்மாவான்களான தன் புத்திரர்களை அழைத்து யஜ்ஞத்திற்கு வேண்டிய சாமக்கிரியைகளை சித்தம் செய்யும்படி ஆக்ஞாபித்தார். தன் வேலைக்காரர்களை பார்த்து, லோகத்திலுள்ள சகல ரிஷிகணங்களையும் அவர்களுடைய சிஷ்யர்களையும் மித்திரர்களையும் ரித்விக்குகளையும் வேத சாஸ்திரங்களில் நிபுணர்களையும் என் ஆக்ஞையை தெரிவித்து அழைத்து வாருங்கள். அவர்களில் யாராவது என் வார்த்தையை அலட்சியம் செய்து சண்டாளனுக்கு யாகம் செய்து வைக்கிறான் என்று என்னை நிந்தித்தால் அதை ஒழிக்காமல் பூர்ணமாக என்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவர்கள் அப்படியே சகல திக்குகளிலும் சென்று அவருடைய ஆக்ஞையை தெரிவித்தார்கள். உடனே நானா தேசங்களிலிருந்தும் பிரம்மஞானிகளும் வைதிகர்களும் வந்து சேர்ந்தார்கள். விஸ்வாமித்திரரால் அனுப்பப்பட்ட வேலைக்காரர்கள் திரும்பி வந்து, சுவாமி, தங்களுடைய உத்தரவுப்படி சகல பிராமணர்களும் நானா தேசங்களிலிருந்து வருகிறார்கள். ஆனால் மகோதயரும் வசிஷ்ட புத்திரர்களும் மாத்திரம் வரவில்லை. கோபத்தால் மனங்கலங்கி வார்த்தைகள் குளற, யாகம் செய்விப்பதற்கு பிராமணனுக்கே அதிகாரம் உண்டு. இப்போது க்ஷத்திரியனான விஸ்வாமித்திரன் யாகம் செய்விக்கப் போகிறானா? யாகம் செய்வதற்கு சண்டாளர்களுக்கு அதிகாரம் உண்டோ?
அப்படி இருக்க வசிஷ்டருடைய சாபத்தால் சண்டாளனான த்ரிசங்கு யாகம் செய்யப் போகிறானா? சண்டாளனுக்கு க்ஷத்திரியன் செய்விக்கும் யாகத்தில் இந்திராதி தேவதைகள் வந்து ஹவிர்பாகங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறார்களோ? இந்த யாகசேஷத்தை ரிஷிகள் புஜிக்கப் போகிறார்களோ? சண்டாளனால் அசுத்தமாக்கப்பட்ட பதார்த்தங்களை புஜித்த பிராமணர்கள் எவ்வளவு தபஸ்விகளானாலும் எவ்வளவு மகிமையுள்ளவர்களானாலும் விஸ்வாமித்திரன் அவர்களை எவ்வளவு ரட்சித்தாலும் நல்லகதி அடைவதை பார்ப்போம் என்று கண்கள் சிவக்க வெகு நிஷ்டூரமாய் சொன்னார்கள் என்று தெரிவித்தார்கள். அதை கேட்டு விஸ்வாமித்திரர் அடங்காத ரோஷம் கொண்டு கோபத்தால் கண்களிலிருந்து நெருப்பு பொறி பறக்க, நான் தோஷமற்றவன், உக்ரமான தபஸை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறேன். அதன் மகிமையால் சண்டாளனுக்கு யாகம் செய்வித்த தோஷமும் ஜீரணமாகும் என்ற நியாயத்தை அறிந்திருந்தும் என்னை இப்படி தூஷித்த வசிஷ்ட புத்திரர்கள் இப்போதே காலபாசத்தால் கட்டுண்டு யமலோகம் போகட்டும், எரிந்து சாம்பலாகட்டும், இதில் சந்தேகமில்லை. 700 ஜென்மங்கள் வரையில் பிணங்களையும் நாயின் மாம்சங்களையும் தின்று கொண்டு இரக்கமறியாதவர்களாய் முஷ்டிக தொம்ப ஜாதியில் பிறக்க கடவார்கள். விகாரமான பேச்சும் ரூபமும் செய்கைகளும் பொருந்தினவர்களாய் ஓரிடத்தில் இல்லாமல் தேசமெங்கும் அலைய கடவார்கள். தூஷிக்கத்தகாத என்னை தூஷித்த மகோதயன் என்ற துர்புத்தி பிடித்தவன் எல்லோராலும் தூஷிக்கப்பட்டு நிஷாத ஜாதியானாக கடவான். ஜந்துக்களை கொஞ்சங்கூட தயவில்லாமல் பலவந்தமாய் கொன்று தின்று வெகுகாலம் நீசகதியை அனுபவிக்க கடவான் என்று சகல ரிஷிகளும் கேட்டுக்கொண்டிருக்கையிலேயே கோரமாய் சபித்தார். வால்மீகி ராமாயணம் பாலகாண்டம் சர்க்கம் 59, த்ரிசங்கு சரித்திரம் தொடர்ச்சி. இப்படி தன் தபோபலத்தால் வசிஷ்ட புத்திரர்களையும் மகோதயரையும் நாசம் செய்து விஸ்வாமித்திர ரிஷிகளை பார்த்து, இவன் இக்ஷ்வாகு வம்சத்தரசன், த்ரிசங்கு என்று பிரசித்தி பெற்றவன், மகா தர்மாத்மா, ஏராளமாய் கொடுத்தவன். மேலும் என்னை சரணமடைந்து இந்த சரீரத்துடன் சொர்க்கலோகத்தை அடைய வேண்டும், ஒரு யாகத்தை செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறான். ஆகையால் அவனுக்கு நான் செய்த பிரதிஜை வீணாகாதபடி நீங்களும் நானும் அவ்விதமான யஜ்ஞத்தை செய்து இவனை சரீரத்துடன் சொர்க்கத்திற்கு அனுப்புவோம் என்றார். அந்த மகரிஷிகள் அதை கேட்டு ஒன்று சேர்ந்து ஆலோசித்தார்கள். தர்மத்தை நன்றாய் அறிந்தவர்களாகையால் குசிக வம்சத்தில் இந்த விஸ்வாமித்திரர் மகா கோபிஷ்டர். இவர் சொல்கிறபடி தவறாமல் நாம் நடக்க வேண்டும் என்பது நிச்சயம். கொழுந்து விட்டெறியும் அக்னியைப் போல் தேஜஸால் ஜொலிக்கிறார். கோபம் கொண்டால் நம்மை சபித்து விடுவார். ஆகையால் இந்த இக்ஷ்வாகு வம்சத்தரசன் விஸ்வாமித்திரருடைய தபோபலத்தால் மனுஷ சரீரத்துடன் சொர்க்கத்திற்கு போகும்படி ஒரு யாகத்தை செய்ய ஆரம்பிப்போம். அதில் ரித்விக்குகளாய் இருக்க வேண்டிய ஒவ்வொருவரும் எங்களுடைய வேலையை ஜாகிரதையாய் செய்யுங்கள் என்று எச்சரித்துக் கொண்டார்கள். யாகம் விதிப்படி நடந்தது. அதில் விஸ்வாமித்திரர் அத்வர்யுவாய் இருந்தார். ரித்விக்குகள் கல்பசூத்திர விதி தவறாமல் மந்திரங்களை உச்சரித்து அந்தந்த காரியங்களை செய்து வந்தார்கள். பிறகு விஸ்வாமித்திரர் இந்திராதி தேவதைகளை அழைத்து அவர்களுடைய ஹவிர்பாகங்களை பெற்றுக் கொள்ளும்படி பிரார்த்தித்தார். அதிகாரமில்லாதவன் நியாய விரோதமாய் செய்யும் கிரியைகள் செய்யப்படாதவைகள் போல என்ற விதிப்படி தேவதைகள் அவருடைய வார்த்தைகளை லட்சியம் செய்யவில்லை, அங்கே வரவில்லை. அதைக் கண்டு மகா தபஸ்வியான விஸ்வாமித்திரர் கடும் கோபம் கொண்டு தன் கையிலிருந்த ஸ்வஸ்ருவத்தை உயர தூக்கி, திரிசங்குவே, உன்னை இந்த மனுஷ சரீரத்துடன் தேவதைகள் வசிக்கும் சொர்க்கத்திற்கு அனுப்புவதற்காக செய்த யாகம் தேவதைகளின் பிடிவாதத்தாலும் இருமாப்பாலும் நிறைவேறவில்லை. ஆனால் அது போகட்டும், நான் இதுவரையில் கடும் தபஸ் செய்து சம்பாதித்த வீரியத்தை பார். மனுஷ சரீரத்துடன் சொர்க்கத்தை அடைவது மகா கஷ்டமான காரியம். இதுவரையில் நான் சம்பாதித்த தபசிற்கு பலம் இருந்தால் என் தபோ மகிமையால் நீ இந்த சரீரத்துடன் தேவலோகம் போக கடவாய் என்றார். உடனே சகல ரிஷிகளும் பார்த்து கொண்டிருக்கையில் த்ரிசங்கு அந்த மனுஷ சரீரத்துடன் பூமியிலிருந்து தேவலோகத்திற்கு சென்றான். அதைக் கண்டு தேவராஜன் தேவகணங்களால் சூழப்பட்டு, திரிசங்குவே, நீ சொர்க்கத்தில் வசிக்க தகுந்தவன் அல்ல, மறுபடியும் பூமிக்கு போ. வசிஷ்ட மகரிஷியின் சாபத்தால் கொளுத்தப்பட்ட மூடா, தலைகீழாய் பூமியில் விழக்கடவாய் என்றான். உடனே த்ரிசங்கு தலைகீழாய் பூமியை நோக்கி விழுந்தான். விஸ்வாமித்திர மகரிஷே, தபோநிதே, என்னை காப்பாற்றும் என்று கதறினான். அந்த வார்த்தைகள் விஸ்வாமித்திரருடைய காதில் விழுந்தவுடன் பிரளய கால அக்னியைப் போல் அவருடைய கோபம் ஜொலித்தது. திரிசங்குவே, விழாதே, நில் நில் என்றார். உடனே த்ரிசங்கு பூமியில் விழாமல் சொர்க்கத்திற்கும் போகாமல் அவ்விடத்திலேயே தலைகீழாய் நின்றான். பிறகு அந்த முனிசிரேஷ்டர் ஆகாச வீதியில் தெற்கு திக்கில் வேறு சப்தரிஷி மண்டலத்தையும் 27 நட்சத்திர கணங்களையும் தான் ரிஷிகளின் நடுவிலிருந்தே சிருஷ்டித்து, இவையெல்லாம் வடக்கு திக்கில் துருவனை சுற்றுவது போல் இந்த திக்கில் திரிசங்குவை சுற்றட்டும் என்றார். பிறகு கோபம் அதிகரித்து, என்னை எதிர்க்க துணிந்த இந்திரனைப் போல் வேறு இந்திரனை சிருஷ்டிக்கட்டுமா, அல்லது இந்திரன் இல்லாமலேயே வேறு சொர்க்கத்தை சிருஷ்டிக்கட்டுமா, அதில் திரிசங்குவே இந்திரனாயிருக்கட்டும் என்று தேவகணங்களையும் சிருஷ்டிக்க ஆரம்பித்தார். அதைக் கண்டு இந்திராதி தேவர்கள் பயத்தால் நடுநடுங்கி தங்களுடைய லோகத்தைப் போன்ற வேறு லோகத்தையும் தங்களைப் போன்ற வேறு தேவதைகளையும் சிருஷ்டிக்கும் அபார சக்தியுடைய அந்த தபோநிதி இன்னும் என்ன செய்வாரோ? தன் புது சிருஷ்டி முடிந்தவுடன் தனக்கு கீழ்ப்படியாத இந்திராதி தேவர்களை சபித்து நாசம் செய்வாரோ என்று திகிலடைந்து தேவர்களும் அசுரர்களும் ரிஷிகளும் விஸ்வாமித்திரரை புகழ்ந்து சமாதானம் செய்து கோபத்தை தணித்தார்கள். சுவாமி, தங்களுக்கு தெரியாத விஷயம் உண்டோ? பிராமண கஷத்திரிய வைசியர்கள் பாபலேசமற்று எண்ணிறந்த புண்ணிய கர்மத்தால் சொர்க்கத்தை அடைய வேண்டியதல்லவா? இந்த த்ரிசங்கு பிறப்பால் க்ஷத்திரியனே. ஆனால் வசிஷ்ட மகரிஷியின் சாபத்தால் இவனுடைய ஜாதியும் புண்ணியமும் தேஜஸும் அழிந்து சண்டாளனானான். இவன் இந்த சரீரத்துடன் சொர்க்கத்திற்கு வரத்தகாதவனன்றோ? தபோநிதியான தங்களுடைய அனுபவம் இப்படியே அல்லவா என்று வினயமாய் சொன்னார்கள். அதை கேட்டு விஸ்வாமித்திரருக்கு கோபம் ஒருவாறு தணிந்தது. தன்னை எதிர்க்க துணிந்த தேவர்கள் தன்னையே வேண்டினதை பார்த்து சந்தோஷமடைந்தார். ஆனால் தன்னை ஆசிரயித்த திரிசங்குவை கைவிடவும் கூடாது, தான் செய்த பிரதிஜை பொய்யாகவும் கூடாது. தன்னை பிரார்த்தித்த தேவர்களின் வார்த்தையை நியாயத்திற்காகவும் தர்மத்திற்கும் ஒத்திருந்தபடியால் அதற்கும் விரோதம் செய்யக்கூடாது. ஆகையால் தேவர்களே, உங்களுக்கு கவலை வேண்டாம், சகல மங்களங்களும் உண்டாகட்டும். இந்த த்ரிசங்கு அரசனை சொர்க்கத்திற்கு அனுப்புவதாய் பிரதிஜை செய்திருக்கிறேன். அது பொய்யாக கூடாது. இவன் இருக்குமிடமே சொர்க்கமாகட்டும். அதில் இவன் சரீரத்துடன் என்னாலும் வசிக்கட்டும். என்னால் சிருஷ்டிக்கப்பட்ட நட்சத்திரங்களும் சப்தரிஷி மண்டலமும் இந்த பூமி முதலான லோகங்கள் உள்ளவரையில் சாஸ்வதமாய் இருக்கட்டும். இப்படி நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்றார். தேவர்கள், தபோநிதியே, அப்படியே ஆகட்டும். ஆகாச வீதியில் வைஸ்வானர மார்க்கத்திற்கு வெளியில் தங்களால் சிருஷ்டிக்கப்பட்ட நட்சத்திரங்கள் என்றும் விளங்க கடவன. அவைகளுக்கு நடுவில் த்ரிசங்கு தேவர்களைப் போன்ற தேஜஸுடன் எப்போதும் பிரகாசிக்கட்டும். ஆனால் குருவிற்கு செய்த அபகாரத்திற்கு அடையாளமாய் இப்போது இருப்பது போல் தலைகீழாய் இருக்கட்டும். அவனை சுற்றி நட்சத்திரங்கள் சஞ்சரிக்கட்டும். எங்களுடைய சொர்க்கலோகத்தில் வசிப்பது போல் அவனுக்கு விசேஷ கீர்த்தியும் ஆனந்தமும் உண்டாகட்டும். அவனுடைய எண்ணமும் தங்களுடைய பிரதிஜையும் எங்களுடைய கோரிக்கையும் நிறைவேறட்டும் என்றார்கள். பிறகு விஸ்வாமித்திரர் திரிசங்குவிற்கு பதிலாக வேறு எஜமானனை வைத்து யாகத்தை முடித்தார். தேவதைகள் அவிர்வாகங்களை பெற்றுக் கொண்டார்கள். அங்கு வந்த ரிஷிகளும் தேவகணங்களும் அவரை மிகவும் கொண்டாடி தங்கள் இருப்பிடம் சென்றார்கள். ஹரிஹி ஓம்.